வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். நேசம் பத்து. மறுநாள் விடியலின் முதல் கதிர்கள் வர்மாவின் அறையில் இருந்த திரைச்சீலைகள் வழியாக மென்மையான ஒளியை பரப்பியது. ஏனோ அன்றைய நாளை எதிர்கொள்ள அவனுக்கு மிகவும் சோம்பலாக இருந்தது. அன்று உடற்பயிற்சி செய்யக்கூட மனம் விரும்பவில்லை. வெகு நேரம் கண்விழிக்காமல், கண்விழிக்க பிடிக்காமல் படுத்திருந்தவன் பின் மெல்ல கண்களை திறந்தான். வர்மா படுக்கையில் இருந்து எழுந்து அமர்ந்து தனது களைந்த முன்னுச்சி முடிவழியாக ஒரு கையை ஓட்டி சரி செய்தவன் கால்களை கட்டிலின் பக்கவாட்டில் சுழற்றி இறங்க முற்பட அங்கே கட்டிலின் விளிம்பில் கிடந்த ஈர டவல் அவன் கால்களில் தட்டுப்பட்டு ஏற்கனவே சுணக்கத்தில் இருந்த அவனின் அன்றைய அதிகாலையை மேலும் சங்கடத்தில் தள்ளியது. முகம் சுளித்தபடி அவனது கூர்மையான கண்கள் அறையைச் சுற்றி வட்டமடித்தன. அவனது ஒவ்வொரு பார்வையிலும் அவன் புருவங்கள் வில்லாக வளைந்தன. அவனது காஃபி மேசையில் அசால்ட்டாக படுத்துக் கொண்டிருந்த அவனுக்கு சொந்தமில்லாத ஒரு புத்தகம், அதன் அருகில் வாடிய மலர்ச்சரம், படுக்கையின் விளிம்பில் ஒரு ஹேர் கிளிப் ஆபத்தான முறையில் அமர்ந்திருந்தது. கவுச்சில் மடிக்கப்படாத போர்வை விரவி கிடந்தது. டிரெஸ்ஸரில் ஒரு ஜோடி காதணிகள் அந்த அதிகாலை சூரிய வெளிச்சத்தில் பிரகாசித்தன. கவுச்சுக்கு அருகிலுள்ள பக்க மேஜையில் நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அவனது மேகசின்கள் யாரோ கவனக்குறைவாக கலைக்கப்பட்டிருப்பது போல் காட்சியளித்தன. அதன் மேல் திறந்திருந்த பேனா, அதன் அருகில் மூடி, அதற்கு கீழ் ஒரு நோட்பேட், அதில் ஏதோ கிறுக்கி இருந்த மீனாட்சியின் குறிப்பு. இது தனது அறையா என்று ஒரு நொடி அவனுக்கே சந்தேகம் பிறந்தது. மீண்டும் ஒருமுறை அறையை சுற்றி வட்டமடித்த வர்மாவின் கண்களில் கோபக்கனல். கோபத்தில் தாடை இறுக்கமடைந்தது. அவனது மனம் முந்தைய நாள் இரவுக்கு திரும்பியது. ஒரே நைட்ல என்ன பண்ணி வச்சிருக்கா என்று தனக்குள் முணுமுணுத்தவன், மீனாட்சி என்று கட்டுப்படுத்திய கோபத்துடன் அழைத்தான் வர்மா. அந்த அறையில் இருந்த குளியல் அறையிலிருந்து கையில் வைத்திருந்த டவலால் தலையை துவட்டியபடி மீனாட்சி வெளியே வந்தாள். அவள் தலையில் இருந்து சொட்டிய நீர் அவள் அப்போதுதான் குளித்திருப்பதை பறைசாற்றியது. வர்மாவின் அழைப்பில் ஆர்வமாக அவன் முகம் பார்த்தபடி வெளியே வந்தாள் மீனாட்சி. கூப்பிட்டீங்களா சார் என்று அவன் கண்களில் தெரிந்த கோபத்தை அறியாமல் தலையை சற்று சாய்த்து கண்கள் படபடக்க கேட்டாள் மீனாட்சி.
என்ன இது? என்ன செஞ்சு வச்சிருக்க என் ரூம என்ற வர்மா தனது கையை உயர்த்தி அறையை நோக்கி சைகை காட்டினான். ஆனால் அவனது கூர்மையான பார்வை மீனாட்சியைத்தான் பார்த்து கொண்டிருந்தது. மீனாட்சி அவனது கைகள் சுட்டிக்காட்டிய திசையை நோட்டமிட்டது. அவன் கூறுவது புரியாமல் தெளிவாய் குழம்பி, என்ன சார் சொல்றீங்க என்றாள் மெலிதாக புன்னகைத்து. வர்மா தனது மூக்கின் நுனியை லேசாக பிடித்து மூச்சை இழுத்து வெளிவிட்டு தன் கோபத்தை கட்டுப்படுத்த முயன்றான். இதெல்லாம் என்ன என்று தன் படுக்கையில் இருந்த டவலை சுட்டிக்காட்டி பின் டிரெஸ்ஸரை சுட்டிக்காட்டினான். அவன் சுட்டிக்காட்டிய இடத்தை மீனாட்சியின் கண்களும் பார்த்தன. ஓ இஷ்டத்துக்கு இருக்க இது என்ன லாட்ஜ்னு நினைச்சியா? ஈர டவல் என் பெட்ல கிடக்கு, பெட்ஷீட் மடிக்காம அது பாட்டுக்கு சுருண்டு கிடக்கு, ட்ரெஸ்ஸர்ல உன் தோடு தொங்கிட்டு இருக்கு, என் மேகசின்ஸ் எல்லாம் இப்படி அலங்கோலமா இருக்கு, இந்த பூவை கூட உன்னால குப்பையில போட முடியாதா? இது ஏன் ரூம், நீ உருட்டி விளையாடுற ஃபுட்பால் கிரவுண்ட் இல்ல என்றான் கட்டுப்படுத்திய கோபக்குரலில் வர்மன். மீனாட்சி தனது புருவங்களை உயர்த்தி மெலிதான புன்னகையை இதழ்கடையில் படரவிட்டாள். தலையை துவட்டிக்கொண்டே, ஓ, உங்க ரூம்ல இவ்ளோ கடுமையான ரூல்ஸ் இருக்கும்னு எனக்கு தெரியாதே சார் என்றவள் குரல் அப்பாவி போல் ஒலித்தது. வர்மாவின் கண்கள் கூர்மையாக மீனாட்சியை பார்த்தன. This is not a joke Meenakshi. எனக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. எந்த காரணத்துக்காகவும் யாருக்காகவும் அதை நான் விட்டு கொடுக்க முடியாது. இப்போ நீ என் சிஸ்டம் என்ன பண்ணி வச்சிருக்க பாரு, என் ரூம் மொத்தமா கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்க என்றான் வர்மா ஆற்றாமையில். சார், இந்த சின்ன விஷயத்த நீங்க ரொம்ப பெருசுபடுத்துறீங்க, நான் எதையும் தொடவே இல்லை தெரியுமா என்று தலையை துவட்டியபடி அசால்ட்டாக முணுமுணுத்தாள் மீனாட்சி. இடுப்பில் கைக்குற்றியவன், உன்னால எப்படி இப்படி இர்ரெஸ்பான்சிபிளா பேச முடியுது மீனாட்சி? என் ரூம் இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஒரே நாள்ல, சாரி சாரி ஒரே நைட்ல நீ என்ன பண்ணி வச்சிருக்க பாரு என்றான் அறையை சுட்டிக்காட்டி. மீனாட்சி தான் துவட்டிக் கொண்டிருந்த டவலை மீண்டும் அவன் கட்டிலில் தூக்கி எறிந்தாள். வர்மாவின் கண்கள் அதையும் கண்டுகொண்டு டவல் சென்ற திசையில் கோபமாக பயணித்தது. மீனாட்சி மார்பில் கைகளை மடித்தவாறு, ஓ, வர்மா சார் ரூம்ல இருக்கிறதுக்கு நான் மிலிட்ரி இன்ஸ்பெக்ஷன்ல செலக்ட் ஆகணுமோ? எனக்கு அது தெரியாம போச்சே வர்மா சார் என்றவள் குரலில் கேலி நகையோடியது. வர்மாவின் கண்கள் தீவிரமடைந்தன. என்ன கேட்டா என்ன சொல்றா பாரு என்று தன்னையே நொந்தவாறு, மீனாட்சி விளையாடாத, உன்னை என் ரூம்ல இருக்க விட்டதுக்கு நீ எனக்கு கொடுக்கிற மரியாதை இவ்வளவுதானா? This is too much என்றான் வர்மா. மீனாட்சி அசையாமல் புருவத்தை வளைத்தாள். சார், ஒரு பெட்ஷீட்டுக்கும் ஹேர் கிளிப்புக்கும் இவ்வளோ பெரிய வாக்குவாதமா? அப்போ நீங்க என் வீட்டில் என்னோட ரூமை பார்க்கணும் சார். நான் பாட்டுக்கு என் ரூம்ல எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்திருப்பேன். என்னை இங்க கூட்டி வந்தது நீங்க. இப்போ என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க? உங்க பொருள் கொஞ்சம் இடமாறி இருந்தா அது ஒன்றும் பெரிய கொலக்குத்தம் இல்லை சார் என்றாள் மீனாட்சி. கொலக்குத்தம்தான். எனக்கு என் ரூம் இப்படி இருந்தா பிடிக்காது. I need discipline எல்லா இடத்துலையும் எப்பவும் என்றான் சற்றே அழுத்தமாக. பெருமூச்சை வெளியேற்றியவள், ஓகே சார், ஆனா என்னால நீங்க சொல்ற மாதிரியெல்லாம் இருக்க முடியாது. நான் இப்படித்தான் இருப்பேன். அப்படி இருக்கணும்னா நீங்க தனியா தான் இருக்கணும். வேணும்னா என்னை என் ரூமுக்கு திருப்பி அனுப்பிடுங்க என்றாள் மீனாட்சி அவன் முகத்தை பார்த்தபடி. மீனாட்சியின் கூற்றில் ஒரு நொடி அமைதியான வர்மா, அனுப்ப மாட்டேன்னு தெரிஞ்சு எவ்வளோ திமிரா பேசுறா பாரு, ஹம் எல்லாம் என் தலை எழுத்து என்று மனதுக்குள் திட்டியவன் பெருமூச்சொன்றை வெளியேற்றிவிட்டு, ஹ, உன்கிட்ட வந்து மாட்டினேன் பாரு, எல்லாம் என் நேரம். வடிவுக்காகவும் மற்றவங்களுக்காகவும் தான் நான் சும்மா இருக்கேன். இல்ல உன்ன என்றவன் கைகளை மடக்கி பற்களை கடித்து தன்னை கட்டுப்படுத்தியவன் வேகமாக குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். அவன் சென்றதும் சப்தம் வெளிவராமல் கைகளால் வாயை மூடி நகைத்தவள், சார் டவல் டவல் எடுக்கல நீங்க என்று கத்துவதை பொருட்படுத்தாமல் குளியல் அறைக்குள் சென்று கதவடைத்தான் வர்மன். குளியல் அறைக்குள் சென்றவனுக்கு கோபம் கட்டுக்கடங்காமல் பெருகியது. டேப்பை திறந்துவிட்டு குளியல் அறையை பார்த்தவன் அங்கு ஆங்காங்கு சிதறிக் கிடந்த அவள் தலைமுடியை பார்த்து மேலும் கோபம் உச்சம் தொட பற்களை கடித்தான் வர்மன். மீனாட்சி, நீ வாடி, இன்னைக்கு ஆபீஸ்ல இருக்கு உனக்கு, என்ன பழி வாங்குறியா என்று மனதிற்குள் நினைத்தவன் குளித்து முடித்தான். குளித்து முடித்து வர்மா சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்தான். வடிவு அவனுக்கென்று சமைத்த உணவை கொண்டு வந்து மேஜையில் வைத்தார். வெதுவெதுப்பான நீரில் செய்யப்பட்ட லைம் ஜூஸ் மற்றும் தினைக்கஞ்சி, அதோடு சில வகை பழங்கள் என்று அவன் முன் மேஜையை நிறைத்திருந்தது. சமையல் அறையிலிருந்து வந்த மீனாட்சியின் மெல்லிய சிரிப்பு அவனது கவனத்தை ஈர்த்தது. மீனாட்சியும் வடிவும் அமைதியான தொனிகளில் பேசிக்கொண்டிருந்தனர்.
வடிவு சுட்டு கொடுத்த மொறுமொறுவென இருந்த ஐந்தாவது தோசையை தட்டில் வைத்து அதை வடிவு மீனாட்சிக்கென்று தயாரித்த அவளுக்கு மிகவும் பிடித்தமான ஸ்பெஷல் கார சட்னியில் தோய்த்து ரசித்து ருசித்து வாயில் வைத்தவாறே பேசிக்கொண்டிருந்தாள் மீனாட்சி. வடிவுமா, சட்னி சூப்பர் போங்க உம்மா என்று காற்றில் முத்தத்தை பறக்கவிட்டவள் பின் குரலை தாழ்த்தி, வடிவுமா, உண்மையிலேயே சிறுதானிய கஞ்சிதான் தினமுமா? இது ஆரோக்கியமானதுதான் எனக்கு தெரியும். ஆனா எப்பவுமே எப்படி வடிவுமா இதுவே சாப்பிட முடியும்? நாக்கு சித்துறாது. அப்பப்ப பூரி, தோசை, வடை, பொங்கல் இப்படி ஏதாவது சாப்பிடலாமே என்று மீனாட்சி வர்மாவை வடிவிடம் கிண்டல் செய்தாள். மெலிதாக சிரித்தபடி வடிவு, உங்களுக்கு இன்னொரு தோசை போடவாமா எனவும், ஹம் ஆசையாதான் இருக்கு வடிவுமா, ஆனா போதும், நான் டயட்ல இருக்கேன். ஆ வேணா உங்க ஆசைக்காக ஒரே ஒரு நெய் தோசை, அதோட அவ்வளோதான், அப்புறம் என்ன கம்பல் பண்ணக்கூடாது என்றாள் விரலை நக்கியபடி சீரியஸாக. மெலிதாக சிரித்தபடி மாவை தோசை சட்டியில் வார்த்து நெய்யை ஊற்றியபடியே, வர்மா தம்பி, எண்ணெயில செஞ்ச சாப்பாடை தொடாதுமா, சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப கண்டிப்பு. ஆரியன் தம்பி இருந்தா நான் இதெல்லாம் செய்வேன், இப்போ உங்களுக்காக செய்யறேன். பூரிய வர்மா தம்பி கண்ணில் காட்டினா கூட அது ஏதோ கொலை குத்த மாதிரி திட்டுவாரு. இந்த நெய் தோசை பொங்கல் சொல்லவே வேண்டாம் என்றாள் வடிவு. மீனாட்சி தனது உதடுகளை ஒன்றாக அழுத்தி சிரிப்பை அடக்குவதாக பாசாங்கு செய்தாள். பின் வர்மாவுக்கு கேட்கும்படியாகவே, ஓ, பறவைங்க சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்றதுனாலதான் வர்மா சார் இந்த ஓட்டம் ஓடுறாரா? ஆனா ஆபீஸ்ல எங்களையும் சேர்த்து ஓட வைக்கிறாரே. எனக்கு என்னமோ அவர் வயிற்றுக்கு அவர் சாப்பிட்ற சாப்பாடு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதான் பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வருது என்றாள் முகத்தை சுளித்து. அவள் பேசுவது அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த வர்மாவின் துளையிடும் பார்வை சமையலறையை நோக்கி நகர்ந்தது. மீனாட்சி என்று அழைத்தான். மீனாட்சி கையில் தோசை தட்டுடன் உணவு மேஜையை நோக்கி நகர்ந்தாள். அவள் உதடுகள் ஒரு விளையாட்டுத்தனமான புன்னகையில் வளைந்தன. அவள் தட்டை எட்டி பார்த்தவன், மீனாட்சி, சமையல் கட்டுல நின்னு ஸ்டாண்டப் காமெடி பண்ணாம என்னோட சாப்பாட்டுல இருக்க டிசிப்ளினை கத்துக்கோ, அது உனக்கு ரொம்ப உதவும். தோசையை பீத்து வாயில் வைத்தபடியே, டிசிப்ளின் கண்டிப்பா சார், ஆனா உண்மை சொல்லுங்க, இந்த சிறுதானிய கஞ்சி அவ்வளோ டேஸ்டாவா இருக்கு? இல்ல இது சாப்பிட்டா யாராவது உங்களுக்கு மெடல் தர்றதா சொன்னாங்களா? வர்மா தனது ஸ்பூனை கீழே வைத்து மீனாட்சியை பார்த்தான்.
ஹம், நீ சொல்ற இந்த பறவைங்க சாப்பிட்ற உணவு தான் நான் நாள் முழுக்க சுறுசுறுப்பாவும் ஆரோக்கியமாவும் இருக்க காரணம். நீ இப்படி மொக்கையா ஜோக் அடிக்கிறதுக்கு பதிலா ஆபீஸ்ல நோட்ஸ் எடுக்கிற மாதிரி ஹெல்தி டயட் பத்தி இங்கும் சில நோட்ஸ் எடுக்கலாம். அது உனக்கு ரொம்ப தேவை என்றான் அவள் பிளேட்டை மீண்டும் எட்டி பார்த்தபடியே. மீனாட்சி தலையசைத்தாள். ம், சரிதான் மிஸ்டர் பெர்ஃபெக்ட். ஆனா நான் சாப்பிட்ற சாப்பாடு ஒன்றும் அவ்வளோ அன்ஹெல்தி இல்லையே. மேபி அது உங்களை கொஞ்சமாச்சும் சிரிக்க வைக்கலாம் என்று கூறிவிட்டு வேகமாக அவ்விடம் விட்டு ஓடிவிட்டாள் மீனாட்சி. அவள் மிஸ்டர் பெர்ஃபெக்ட் என்று கூறியதில் இருக்கையிலிருந்து மெல்ல எழுந்தபடியே, பெர்ஃபெக்டா அடிங்க என்றவன் அவள் ஓடிச் செல்லவும் மெல்லிய சிரிப்பை அவளுக்கு காட்டாமல் இதழில் தவளவிட்டு மீண்டும் இருக்கையில் அமர்ந்தான் வர்மன். வர்மாவுக்கோ ஆபீஸ்ல சொன்ன வேலையை செஞ்சுட்டு போன மாதிரி இருப்பா, இங்க எவ்வளவு பேச்சு பேசுறா என்று தனக்குள் நினைத்து ஆச்சரியப்பட்டவன் உணவில் கவனமானான். வர்மா தனது விலை உயர்ந்த கருப்பு காரின் ஓட்டுநர் இருக்கைக்குள் ஏறிய போது தனது கை கடிகாரத்தை திருப்பி பார்த்தான். மீனாட்சி காருக்கு வெளியில் அவள் கைப்பையை தோளில் மாட்டியபடி நின்று கொண்டிருந்தாள். வாகனத்தை தொடங்குவதற்கு முன்பு வர்மா விண்டோவை கீழே உருட்டினான். என்னையவா சுத்தல்ல விடுற, இரு உன்ன என்று நினைத்தவன் அவனது கூர்மையான பார்வை அவள் மீது நிலைத்தது. கை கடிகாரத்தை பார்த்தபடியே, உனக்கு சரியா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் டைம் இருக்கு. நான் ஆஃபீஸை ரீச் பண்றதுக்கு முன்னாடி நீ அங்க இருக்கணும். இல்ல one day salary cut, no excuse என்றபடி காரை வேகமாக எடுத்தான். வர்மா அலுவலகத்துக்குள் நுழைந்த போது அவனது கவனத்தை ஈர்த்த முதல் விஷயம் அவள் இருக்கையில் நேர்த்தியாக அமர்ந்து தனது வேலையில் மூழ்கியிருந்த மீனாட்சியைத்தான். நியாயமாக பார்க்க வேண்டுமானால் அவன் அவள் ஆர்வம் கண்டு பாராட்டத்தான் வேண்டும். ஆனால் உண்மையில் அவனுக்கு எரிச்சல் தான் வந்தது. அன்று காலை முதல் மீனாட்சி அவனை படுத்திய பாட்டை அவனால் இப்போது வரை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதிலும் மிஸ்டர் பெர்ஃபெக்ட் என்ற பெயர் வேறு. அவனுக்கு தெரிந்து அவன் வாழ்நாளில் யாரும் அவனிடம் இதுபோல் நடந்து கொண்டதில்லை. அவனது பழிவாங்கும் படலம் ஆரம்பமானது. மீனாட்சியை நோக்கி முன்னேறினான் வர்மா. வர்மாவின் வருகை உணர்ந்து குட் மார்னிங் சார் என்றபடி அவள் நிமிர்ந்து பார்க்க, கம் டு my room என்று விட்டு அவன் அறைக்கு விரைந்தான் வர்மன். அவன் அறைக்குள் அனுமதி கேட்டு உள்ளே நுழைந்த மீனாட்சியை, எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்த?
என்றான். காரில் வந்த தன்னாலேயே இப்போதுதான் வர முடிந்தது. அவளால் எப்படி என்ற சந்தேகம் அவனுக்கு. மீனாட்சியின் கண்கள் ஒரு நொடி மின்னியது. பின், என் வீர் கூட வந்தேன் சார், அவர் தான் என்ன டிராப் பண்ணார் எனவும் வீர் என்ற பெயரை கேட்டதும் வர்மாவின் கோபம் பன்மடங்கு பெருகியது. தன் கோபத்தை அவள் முன் காட்டாமல், ஹம் வீர், என்ன பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கும் என்ன கேன மாதிரி தெரியுதா என்று தனக்குள் முணுமுணுத்தவன் அதை வெளியே காட்டாமல், இந்த ஃபைல் எனக்கு மத்தியானத்துக்குள்ள வேணும் என்று கூறியபடி மேஜையில் அவளுக்கு முன்னால் ஒரு கோப்பை தூக்கி எறிந்தான். தென் நாளைக்கு மீட்டிங்க்கு எனக்கு எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கணும், எல்லாத்தையும் சரி பார்த்துக்கோ. வர்மா தொடர்ந்து அவளுக்கான வேலைகளை கூறிக்கொண்டே இருந்தான். மீனாட்சியின் கைகள் துளியும் தளராமல் அவன் கூறியதை அவள் நோட்பேடில் வேகமாக எழுதி கொண்டன. நேத்து நைட் எதுக்காக இந்த பேப்பர் ஒர்க்கை முடிக்காம என் டேபிள்ல விட்டுட்டு போனீங்க? நான் கவனிக்க மாட்டேன்னு நினைச்சீங்களா? அப்புறம் அதை காணோம் இதை காணோம்னு கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது என்று வர்மா வேண்டுமென்றே அவளை வாக்குவாதத்தில் ஈடுபடுத்த முயன்றான். ஆனால் மீனாட்சி அவன் கேள்விக்கு அமைதியாகவும் பொறுமையுடனும் பதிலளித்தாள். சாரி சார், என் மேலதான் தப்பு, இனிமே இப்படி நடக்காது என்றாள் அந்த காகிதங்களை கையில் எடுத்தபடியே. அடிப்பாவி, வீட்ல வார்த்தைக்கு வார்த்தை என் கூட மல்லுக்கு நின்னுட்டு இப்போ சரி சார், ஓகே சார். வர்மா முகத்தில் அப்பட்டமான கோபத்தின் சாயல். அவன் மீதே அதிருப்தி ஏற்பட்டது. காலையில் அவனிடம் மீனாட்சி வாய்க்கு வாய் சண்டையிட்டு வாக்குவாதம் செய்ததென்ன? இப்போது அவள் தன்னிடம் நடந்து கொண்டிருப்பதென்ன? அன்றைய நாள் முழுதும் மீனாட்சியை கடிந்து கொள்ள ஏதேனும் ஒரு வாய்ப்பை தேடினாள். அதை அவள் வர்மாவுக்கு கொடுக்க மறுத்தாள். சொன்ன வேலையை சொன்ன நேரத்தில் செய்து முடிப்பவளாக அவள் வெளிப்பாடு மிகவும் ப்ரொஃபஷனலாக இருந்தது. இறுதியாக வர்மாவின் பொறுமை குறைந்து போனது. அவள் வேலையில் இருந்த நேர்த்தியை பார்த்து பிரமித்தவன், நீ ஆபீஸ்ல பெர்ஃபெக்ட் தான் Meenakshi, I accept, but not in life என்றான் தனக்குள் முணுமுணுத்தபடி.